NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சி சப்தம் திரைப்படத்தை பற்றிய விமர்சனம். இயக்குனர் அறிவழகன் ஆதி கூட்டணி உருவாகியுள்ள படம் சப்தம். இது சிம்ரன், லட்சுமி மேனன், லைலா ஆகியோர் முக்கிய கதாபாத்திரம் நடித்திருக்கின்றனர். ஆல்பா பிரேம்ஸ், 7G films இணைந்து தயாரித்துள்ள இந்த படம் சப்தத்தை வைத்து வித்தியாசமான ஹாரர் த்ரில்லர் படமாக உருவாகியுள்ளது. இந்த படத்தின் இசையில் உடல் சிலிர்த்து வைத்த தமன் உண்மையில் அவர்தான் முதல் ஹீரோ. அதே போல கிளைமாக்ஸ் காட்சியிலும் பின்னணி இசை அருமை. இது ஒரு இசை சம்பந்தப்பட்ட முழுக்க முழுக்க ரசிக்க வைக்கிறது. நாயகன் ஆதி சரியான தேர்வு, பின்னி படலெடுத்திருக்கிறார். இதில் உடலளித்து ட்ரிம்மாக நல்ல மேன்லியாக இருக்கிறார். கோஸ்ட் இன்வெஸ்டிகேட் வேடத்துக்கு கச்சிதமாக பொருந்துகிறார். அலட்டி கொள்ளாத சிறப்பு நடிப்பு. அடுத்து லைலா நடிப்பு சூப்பர். சாதாரணமாக தெரியவர் போக போக அவரின் உண்மையான முகம் தெரியும் போது அதிர்ச்சி அடைய வைக்கிறார். இப்படி இருந்தவர் இப்படி மாறிவிட்டார் என்று ஆச்சரியப்பட வைக்கிறார். ஆனால் அவர் அப்படி மாறுவதற்கு காரணத்தை இயக்குனர் உடனே நியாயப்படுத்தாமல் தொடக்கத்திலிருந்தே அதற்கான காரணத்தை காட்டி காட்சி அமைப்பதிலும் வசனத்திலும் காட்டியிருக்கிறார். ஈகோ சிம்ரன் மீண்டும் கம்பேக் கொடுத்துள்ளார். Super performance. அமானுஷ்ய கதைகளில் நியாயமாக எழக்கூடிய கேள்விகளை கதை சொல்லும் விதத்தில் சமாளித்துள்ளார் இயக்குனர். முகேஷ், தீபிகா, ஸ்வேதா, அவந்திகா இவர்களுக்கு என்ன ஒற்றுமை? என் தேடல் கதையில் பேய்கள் வெள்ளைப்புடவை சுற்றி கொண்டு வரும் பேத்தல்களுக்கெல்லாம் சமாதி கட்டியுள்ளது. பாராட்டுக்குரியது. அலட்டிக்காமல் வந்து விட்டு போகும் ஆவேசம் படும் ஆவிகள் தமிழ் சினிமாவுக்கு புதுசு. ஆனால் பேய் படம் பார்க்கும் நமக்கு சப்தத்தை வைத்து இப்படியெல்லாம் படம் பண்ண முடியும் என்று காட்சி அமைப்புகளும் இசையும் திகிலுக்கு பஞ்சம் வைக்கவில்லை என்பது மறுக்க முடியாத உண்மை. இசையும் சப்தமும் உணர்வும் மாறி மாறி படம் முழுவதும் வருகிறது. ஏதோ நடக்கப் போகிறது என்பதற்கு குறியீடாக ஒரு சிம்பிள் பயன்படுத்தப்படுகிறது. உதாரணத்துக்கு படத்தில் உபயோகப்படுத்தக்கூடிய அனைத்து சாத்தியக்கூறுகளையும் முறையாக பயன்படுத்தியுள்ளனர். ரொம்ப நாள் ஆயிற்று இந்த ஜேனலில் படம் பார்த்து, அதுவும் இந்த அளவுக்கு டெக்னிக்கல் எக்ஸலன்ஸோடு காட்டியிருப்பது பல காட்சிகளை மிரட்டியிருக்கிறார்கள். மேக்கிங்கில் இது ஒரு டெக்னாலஜி கலந்த ஒரு பேய் படம் சப்தம். ஸ்ரேயா முகேஷ் சாவிலிருந்து கதை ஆரம்பிக்கிறது. இவர்கள் சாவு பற்றிய விசாரணையை துவங்கும் பேய் இன்வெஸ்டிகேட்டராக ஆதி வருகிறார். தற்கொலையாக கருதப்படும் சாவை ஆதி மட்டும் கொலையாக பார்க்க தொடர்ந்து அதே மருத்துவக் கல்லூரி படிப்பவர்கள் கொலை செய்யப்பட இருப்பதாக கதை சொல்கிறது. மேலும் இறுகுகிறது சிக்கல். யார் அந்த பேய்கள் என்று தெரியாத நிலையில் கொலைக்கான ஆயுதம் சப்தம் என்பதை கண்டுபிடிக்கிறார். மாணவர்கள் மூவர் இருந்தது தற்கொலையா, அவர்கள் இறந்ததற்கான காரணம் என்ன என்பது போன்ற கேள்விகளுக்கு மிரட்டலாக பதில் சொல்லியிருக்கிறார்கள். படத்தின் முதல் காட்சியே நம்மை சீட் நுனி கொண்டு வருகிறார்கள். மும்பையில் தியா என்ற குழந்தை டெவிலாக ஏன் மாறியது என்று ஆரம்பித்து அதுக்கு பிறகு வரும் இன்வெஸ்டிகேஷன் காட்சிகளாகட்டும் அமானுஷ்ய காட்சிகளாகட்டும் சும்மா பின்னி படல் எடுத்துக்கிறார்கள். MS Bhaskar சவப்பெட்டி செய்யும் காட்சி மிரட்டல். முதல் பாதி முழுவதும் ஆதி லட்சுமி மேனன் இருவருக்கும் கேள்வி களமாக இயல்பாய் விரிகிறது. இரண்டாம் பாதியில் சிம்ரனின் பிளாஷ்பேக், லைலா என்ட்ரி, டேனியல் யார் என்று பல கேள்விகள் பதில் சொல்லியிருக்கிறது. சில்லிட்ட உணர்வோடு அதை நாம் உணர்கிறோம். லட்சுமி மேனன் மிக அழகான கண்ட்ரோல் பெர்ஃபார்மன்ஸ், டைலாக் டெலிவரிகளாகட்டும் பாடி லாங்குவேஜ்களாகட்டும் அவ்வளவு இயல்பு. அழகான ராட்சசி லட்சுமி மேனன் இன்னும் தமிழ் சினிமாவில் நடிக்க வேண்டும். அவந்திக்காக லட்சுமி மேனன் நீண்ட நாளைக்கு பிறகு மருத்துவராக வந்து படத்திற்கு மிக்க பலமாக அமைந்துள்ளார். நீண்ட நாளுக்கு பிறகு டயானா என்கிற கதாபாத்திரத்தில் சிம்ரன் ஆதரவற்ற குழந்தைகளுக்கு தாயாக வந்து அன்பை பொழிந்து நம்மையும் கவர்கிறார். படத்தின் மையப்புள்ளியே இவர்தான். லைலா அந்த படத்தில் செம ஸ்டைலில் ஆனால் நான்சி கேரக்டரில் அசைத்திருக்கிறார். கிளைமாக்ஸ் காட்சியில் தூள் படித்திருக்கிறார். ஆரோக்கியம் என்ற கதாபாத்திரத்தில் ரெடின் கிங்ஸ்லி, ஆண்டனியாக MS Bhaskar, Rajiv Menon Daniel கதாபாத்திரம் சிறப்பாக நடித்திருக்கிறார். விவேக் பிரசன்னா தீபக் என்ற கதாபாத்திரத்தில் ஆதியின் நண்பனாக வந்து அசைத்திருக்கிறார். அபிநய நடிப்பு நன்றாக இருக்கிறது. அனைத்து நடிப்பு நடிகர்களுக்கும் வாழ்த்துக்கள். இயக்குனர் கதை வசனம் எழுதி இயக்கியிருக்கிறார் அறிவழகன். இவரின் இயக்கம் மிக சிறப்பாக இருக்கிறது. ஒரு பேய் கதை ரசிகர்களுக்கு விருந்தாக கொடுத்திருக்கிறார். எதிர்பாராத திருப்பங்கள், காட்சியில் அமைப்பில் தரமான மேக்கிங், தரமான இயக்கம் என்று டெக்னிக்கல் விஷயத்தில் கதை சொல்லும் பாணியில் உயர்ந்து நிற்கிறார். ஈரம் சிலுக்க வைத்தது சப்தம் மிரட்டி இருக்கிறது. நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.